Why should it be a problem? If I'm smart enough to have multiple options, you should be admiring me. You shouldn't be criticizing.
வணக்கம். இந்தியாவிற்கு வெளியில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு பிறகு மிக அதிக ரசிகர்களை கொண்டுள்ள ஒரு இந்திய தலைவராவார் டாக்டர் ஜெய்சங்கர். இந்த காணொலியில் காண்பது போன்ற வசனங்கள் பேசி எதிரில் இருப்பவர்களை திகைத்து போக செய்வதில் டாக்டர் ஜெய்சங்கர் வல்லவராவார். யார் முன்பிலும் தயக்கமின்றி இந்தியர்களின் பெருமையை பற்றி கொண்டு தலை நிமிர்ந்து நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு நமது நாட்டிற்காக எவரது முன்னிலும் பேசி வெற்றி பெறக்கூடிய டாக்டர் ஜெய்சங்கரின் ஆற்றலும் துணிச்சலும் மயிர்கூச்செறியச் செய்வது என்று சொல்லாமல் இருக்க முடியாது. மேற்கத்திய நாடுகளின் தடைகளை மதிக்காமல் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்க இந்தியா முடிவு செய்ததில் எந்த தவறும் இல்லை என்பதை அழுத்தமாக பதிவு செய்துள்ளார் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர். இந்தியாவின் இந்த நகர்வில் மற்ற யாரும் கவலையடைய வேண்டிய அவசியமில்லை என்றும் கூறியுள்ளார் ஜெய்சங்கர். மியூனிச் செக்யூரிட்டி கான்பரன்ஸில் ஒரு பேச்சுவார்த்தையின் போது எழுந்த ஒரு கேள்விக்கு அவர் இவ்வாறு பதிலளித்த போது அவருக்கு அருகில் இருப்பவர்கள் யார் என்பதை கவனிக்க வேண்டும். அதில் ஒருவர் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன், மற்றொருவர் ஜெர்மனி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆன்னலினா பேர்போக். இருவரையும் முன்பில் அமர்த்தி டாக்டர் ஜெய்சங்கர் கூறிய வசனம் மிகவும் சுவாரஸ்யமாகவே உள்ளது. அமெரிக்காவுடனான உறவை மேம்படுத்தவும் அதே நேரம் ரஷ்யாவுடனான வர்த்தகத்தை தொடரவும் செய்யும் நிலைப்பாட்டின் தெளிவில்லாய்மை குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு இது எப்படி பிரச்சனையாக தெரிகிறது? ஒன்றுக்கும் மேற்பட்ட வாய்ப்புகள் முன்பில் இருந்தால் அவற்றையெல்லாம் சிறப்பாக கையாள்வதற்கான சாமர்த்தியம் எமக்கு உள்ளது. அதனால் எம்மை விமர்சிப்பதற்கு பதிலாக பாராட்ட வேண்டுமல்லவா? எனவே இந்தியாவின் முடிவுகள் மற்ற யாருக்கும் ஒரு பிரச்சனையாக எங்களுக்கு தெரியவில்லை என்று டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். டாக்டர் ஜெய்சங்கரின் இந்த பதிலை கேட்டு அவருக்கு அருகில் இருக்கும் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கனும் ஜெர்மன் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆன்னலினா பேர்போக்கும் குலுங்கி சிரித்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை. பரஸ்பரம் பிணைக்கப்பட்டுள்ள இந்த உலகில் எந்த நாடும் ஒரு தரப்புடனான உறவை மட்டும் தொடரும் என்று எதிர்பார்க்க கூடாது என்று கூறியுள்ளார் ஜெய்சங்கர். ரஷ்யா உக்ரைன் போர்ச்சூழலில் வெளிநாடுகள் ரஷ்யாவுடனான வர்த்தக உறவிற்கு தடை ஏற்படுத்தியிருந்தன. ஆனால் அதை ஏற்காமல் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்க தீர்மானித்தது பாரதம். அன்று ரஷ்யா மிக குறைவான விலையில் இந்தியாவிற்கு எண்ணெய் வழங்க முன்வந்தது. இந்தியாவை பொறுத்தவரை எண்ணெய் வளத்தின் முக்கிய மையங்களாக உள்ள பல நாடுகளிடம் இருந்து எண்ணெய் வாங்க முடியாத நிலை உள்ளது. வெனசுவேலாவில் எண்ணெய் உற்பத்தி அதிக அளவில் இருந்தாலும் அந்நாட்டிற்கு எதிராக தடைகள் விதிக்கப்பட்டுள்ளதால் அங்கிருந்து எண்ணெய் வாங்க முடியவில்லை. அதேபோல ஈரானிடமிருந்து எண்ணெய் வாங்க முடியாத நிலை உள்ளது. ஈரானும் பல்வேறு தடைகளை எதிர்கொண்டு வருகிறது. அதனால் எண்ணெய் இறக்குமதிக்காக மத்திய கிழக்கு நாடுகளை மட்டுமே சார்ந்துள்ளது இந்தியா. அப்படி இருக்க ரஷ்யா உக்ரைன் போரும் நடப்பதால் எண்ணெய்க்கான தேவை அதிகரிக்கும். அதனால் எண்ணெய் விலை அதிகரிக்க முடிவு செய்வார்கள் மத்திய கிழக்கு நாடுகள். அதன் விளைவாக சர்வதேச அளவில் எண்ணெயின் தேவை அதிகரித்து விலை அதிகரிக்கும். காரணம், ஐரோப்பிய நாடுகள் அனைத்துமே எண்ணெய்க்கும் எரிவாயுவிற்கும் ரஷ்யாவைத்தான் சார்ந்திருந்தன.
ரஷ்யாவிற்கு தடைகள் ஏற்படுத்தப்படும் போது ஐரோப்பிய நாடுகள் இயல்பாகவே எரிபொருள் தேவைக்காக மற்ற நாடுகளை நாடுவார்கள். அப்போது எண்ணெய் விலை நிச்சயம் அதிகரிக்கும். விலை அதிகரித்தாலும் தேவைக்கான எண்ணெயை வாங்கியாக வேண்டும் என்ற நிலையில் இந்தியாவும் விலை அதிகம் கொடுத்து எண்ணெய் வாங்க வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாகும். 145 கோடி மக்கள் தொகை உள்ள ஒரு வளரும் நாடாக உள்ள இந்தியா அதுபோல் அதிக விலை கொடுத்து எண்ணெய் வாங்குவதை இயல்பாகவே தவிர்க்க நினைக்கும். அமெரிக்காவல்ல அவர்களின் பாட்டன் வந்து சொன்னாலும் நமக்கு நமது நாட்டின் நிலைநிற்பு முக்கியமாகும். எனவே இந்தியாவிற்கு விலை குறைவில் எண்ணெய் தர ரஷ்யா முன்வந்தது. அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடிவு செய்தது இந்தியா. அது ரஷ்யாவிற்கு மிக பெரும் உதவியாகவும் அமைந்தது. வரலாற்றில் இல்லாத அளவு அதிகமாக எண்ணெயை ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்தது இந்தியா. ரஷ்யாவிலிருந்து அதிகப்படியான எண்ணெய் இறக்குமதி செய்து இந்தியாவில் சுத்திகரித்து அதை அமெரிக்கா உட்பட உள்ள நாடுகளுக்கு இந்தியா ஏற்றுமதி செய்கிறது என்ற ஒரு தகவலும் உலாவுகிறது. அது உண்மையானால் அந்த வகையிலும் இந்தியா அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டுள்ளது என்று வைத்துக் கொள்வோம். என்னவானாலும் தந்திரபரமாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டது இந்தியாவின் சாதுரியமாகும். அதைத்தான் மிகச் சுருக்கமாக அதே நேரம் மிக மிக தெளிவாக வெளிப்படுத்தியுள்ளார் dr jaishankar. எதிரில் இருப்பது அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சர், ஜெர்மனியின் வெளியுறவுத்துறை அமைச்சர் என்பதெல்லாம் இந்தியாவிற்கு ஒரு பொருட்டே அல்ல. முன்பு இந்தியா தயங்கிய ஒரு காலம் இருந்தது. ஆனால் இன்று இந்தியாவிடம் கேள்வி கேட்பதற்கு முன்பு மற்றவர்கள்தான் தயங்குகிறார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு கேள்விக்கான பதிலையும் நமது நிலைப்பாட்டையும் மிக தெளிவாக அறிவுபூர்வமாக யாருக்கும் வலியை ஏற்படுத்தாமல் வெளிப்படுத்தும் டாக்டர் ஜெய்சங்கரின் திறமைதான் அவருக்கு உலகம் முழுவதும் ஆதரவாளர்களை தேடித் தந்துள்ளது. இங்கு அவரது பதிலை கேட்ட அனைவருமே அவரது ரசிகர்களாக மாறிவிட்டிருப்பார்கள். காரணம், ஒரு சூழலை அந்த அளவு சாதுரியமாக கையாள்கிறார் dr jaishankar. இந்தியாவிற்கு கிடைத்த பொக்கிஷமான பிரதமர் கண்டுபிடித்த பொக்கிஷம் வெளியுறவுத்துறை அமைச்சர் dr jaishankar என்பதில் சந்தேகமில்லை.